Kovai Kai போட்டு இதனால் இளங்காயாக ஜூஸ் எடுத்தாச்சுங்க, ஒரு டம்ளர் அளவுக்கு. ஓகேங்களா? குழந்தைகளுக்கு இதுமாரி சின்ன டம்ளராக யூஸ் பண்ணிக்கங்க. பெரியவங்க வந்து நீங்கள் வந்து ஒரு பெரிய டம்ளரை கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் இளங்காயாக பயன்படுத்திக்கங்க. முத்தனை காயில் கொஞ்சம் புளிப்புத்தன்மை இருக்கும். ஆனால் விதையை நீக்கிட்டிங்கன்னா ஓகே. கிடைக்கும் போது எப்படின்னா இளங்காயாக இருந்தால் விதையை நீக்க தேவையில்ல, அப்படியே போட்டு அடிச்சுக்குங்க. முத்தனை காயாக இருந்தால் விதையை நீக்கிட்டு போட்டு மிக்சியில் அடித்து நீங்கள் குடிக்கலாம், அல்லது பொரியலாக கூட எடுத்துக்கலாம். ஏதோ ஒரு மெத்தடில் நீங்கள் இதுமாரி எடுத்துகிட்டு வாங்க. நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? நாம் வந்து பார்த்திங்கன்னா கோவக்காய் ஜூஸு நம்ம காலையில் வெறும் வயிற்றில் எடுத்து 1 ஹவர் கழித்து நம்ம சாதம் பருப்பு சாம்பார் எடுத்துருக்குறேங்க. கேரட்டு பீன்ஸ் போட்ட பருப்பு சாம்பார். ரெகுலராக பெரும்பாலும் நான் காலையில் பருப்பு சாதம் தான் நம்ம எடுத்துக்குவோங்க. மதியம் கூழ் இதுமாரி எடுத்துக்குவேன், இல்லைன்னா சாப்பிடாமே கூட இருந்துக்குவேன். மற்றபடி இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் சப்பாத்தி, ஒரு நாள் வெஜிடபிள் பிரியாணி, ஒரு நாள் சாதம், நார்மலாக பருப்பு சாம்பாரே கூட இருக்கும். ஓகேங்களா? நைட்டு மட்டும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக மாறும். காலையில் பெரும்பாலும் நமக்கு பருப்பு தான். அதே போல் ஒவ்வொரு நாள் மட்டும் நான் ஏதோ கடையில் சாப்பிடக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும் வெளி பயணத்தில். ஓகேங்களா? மற்றபடி இதுதான் என்னோடய உணவு பழக்க வழக்கம். நான் எதுவும் காசு கொடுத்து கசப்பு துவர்ப்பு சார்ந்த பழங்களோ மற்றும் அவாய்ட் பண்ணக்கூடிய ஃப்ரூட்ஸோ இதெல்லாம் நம்ம வாங்காதது கிடையாது. நம்ம கிராமத்தில் எனக்கு என்ன ஓசியில் கிடைக்கிது இலவசமாக அதை பயன்படுத்துகிறேன். ஓகேங்களா? துவர்ப்பு கசப்புலாம் எளிமையாக கிடச்சிரும். அதேமாரி பணம் இல்லாதனால நான் வெளியே எதுவும் வாங்கி அதிகமாக சாப்பிட்றது இல்லாதனால அவாய்ட் ஃபுட்டு அப்படின்னு சொல்லி நான் வந்து மெனக்கட்டு விடணும்னு அவசியம் இல்லை. இந்த மீன் ஒன்று மட்டும்தான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவுமே இந்த ஒரு ஆண்டு காலம் தொடவே கூடாது, எந்த ஒரு கறியுமே தொடக்கூடாதுன்னு சொல்லி ஒரு கோட்பாட்டில் நம்ம வந்து ஒரு முடிவு எடுத்து முயற்சி எடுத்துகிட்ருக்கிறேன். ரிசல்ட்டும் பாசிட்டிவாக வந்துட்டுருக்குது. மற்றபடி இருக்கிறத வச்சு நான் வந்து என்னை குணமாக்கிட்டு வரேன். ஓகேங்களா? பல தகவல்கள், உணவுகள், மருத்துவ முறைகள்லாம் நமக்கு தெரிஞ்சாலும் அது உங்களுக்கு யாருக்கு சூட் ஆகுது, அதை எப்படி கடைப்பிடிக்கிறீங்க, அதுக்கான விடாமுயற்சி தன்னம்பிக்கை எப்படி செயல்படுறீங்கிறத பொறுத்து தான் ரிசல்ட் வருங்கிறத நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கொண்டு இந்த வீடியோவிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் பிபி. மீண்டும் நல்லதொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.